அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு என்ற இந்த பாடல் வரிகளை இப்போது நாம் பாராயணம் செய்ய போகிறோம். இந்த பாடல் வரிகளை கேட்டிருப்பீங்க. எனக்கெல்லாம் அந்த பாடலை கேட்கும் போதே உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்கும். அப்படிப்பட்ட அருமை மிகுந்த கே வீரமணி அவர்கள் இயற்றிய இந்த பாடலை நாம் கேட்டு வந்துடலாமா? பாடலை இல்ல, பாடலை வரிகளாக கேட்கலாம் வாங்க. இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே. ஐயப்பன் மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. புரிகிறதா? அழுத ஏற்றம் ஏறும்போது கரிகரன் மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்த உடனே திருநதி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். சஞ்சலமின்றி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேக பலம் தா, பாத பலம் தா, தேக பலம் தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாத பலம் தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தி ஆளில் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலைதனில் நெருங்கிடுவார். பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதியென்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே சரணம் ஐயப்பா, சொல்லுவீங்கல்ல? கண்டிப்பாக ஐயப்பமார்கள் ஒவ்வொருத்தருமே சொல்லியிருப்பீங்க, சொல்லுவீங்க நம்புறேன். நீங்க எல்லாருமே மலைக்கு கிளம்பி போயிருக்கலாம், இல்ல இனி அந்த மகர ஜோதி தரிசனத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களும் இருக்கலாம் இல்லையா? நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து அந்த ஐயப்பமார்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே உள்ள தூய்மையா இருக்கட்டும், புறந்தூய்மையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அக தூய்மை புற தூய்மை ரெண்டுலயுமே வந்துட்டு ரொம்பவே ஒழுக்கத்தை கடைபிடிச்சு நீங்க வந்து அந்த மலைக்கு போவீங்க. போகும்போது நீங்க நினைச்சு போற அத்தனை காரியமும் ஐயப்பனுடைய அருளால நிச்சயமா கை கூடட்டும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். யாருக்கெல்லாம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பாடல் பிடிக்குமோ அவங்க எல்லாமே வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.